கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, தாழ்மையை தரிப்போம். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். மத்தேயு 11:29 வசனம். உலக கோப்பை கால்பந்து போட்டியின் இறுதி சுற்றில் அர்ஜென்டினாவை வென்று உலக கோப்பையை கைப்பற்றியது ஜெர்மனி. இரண்டு அணி வீரர்களும் திறமையாக விளையாடினர். ஆனால் கூடுதல் நேர விளையாட்டில் ஜெர்மனி வீரர் மரியோ கோல் அடித்து வெற்றியை தனது நாட்டு வசமாக மாற்றினார். இவர் தனது முகநூல் புத்தகத்தில் தேவனுக்கு நன்றி செலுத்தி பதிவிட்டார். தனது வெற்றிகள் அனைத்தையும் தேவனுடைய பாதத்தில் தாழ்மையாக அர்ப்பணித்து அமைதியாக காட்சி தரும் இவர் ஒரு தீவிரமான விசுவாசி, அதிகமாய் ஆண்டவரை நேசிப்பவர். உலக வரலாற்றில் அவர் பெயர் இடம் பிடித்த போதும், தேவனே, உம்மிடம் நான் எதையும் கேட்கவில்லை, ஆனால் நீர் கொடுத்திருக்கிற அனைத்திற்காகவும் நன்றி சொல்கிறேன் என்று தாழ்மையாக கூறியிருப்பது மிகவும் ஆச்சரியமாய் இருக்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அவர் சிலுவையின் மரண பரியந்தமும் தன்னைத்தானே தாழ்த்தினார் என்று வேதம் சொல்கிறது. இயேசுவானவர் இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் அவரது ஊழிய பாதையில் தன்னோடு இருந்த சீஷர்களுக்கு தாழ்மையை கற்றுக் கொடுத்தார். அவருடைய சீஷர்களின் கால்களை கழுவி தாழ்மையை வெளிப்படுத்தி வாழ்ந்து காட்டினார் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியை வைத்துவிட்டு நமது ஆண்டவர் சென்றுள்ளார். பிரியமானவர்களே, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நமக்கு தாழ்ந்திருக்க தெரிந்தால் தேவன் நாம் வாழ்ந்திருக்கும்படி வழிகாட்டுவார். யார் வேண்டுமானாலும் முயற்சித்தாலும் அறிவை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் தாழ்மை உள்ளவர்கள் மட்டும்தான் கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று வேதம் நமக்கு நிச்சயமாக கூறுகிறது. நாமே நம்மை தாழ்த்திவிட்டால் மற்றவர்கள் நம்மை தாழ்மைப்படுத்தவே முடியாது. ஒரு தெய்வ மனிதர் இவ்வாறு சொல்கிறார், கட்டிலில் படுத்தால்தான் கீழே விழ நேரிடும், பாயில் படுத்தால் விழ வேண்டியதில்லை என்று சொல்வாராம். ஆம், எங்கேயும் எப்போதும் எதிலும் நாம் தாழ்மையாய் இருப்போம். நம் வாழ்விலும் செயலிலும் சிந்தையிலும் இயேசு கிறிஸ்துவை போல தாழ்மையை தரித்து கொள்வோம். தாழ்மையோடு இருப்பவர்கள் உயர்த்தப்படுவது நிச்சயம். ஆகவே நாம் தாழ்மையோடு இருந்து கிருபையும் தேவனால் வரும் உயர்வையும் பெற்று இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாக வாழ்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஆண்டவரே, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் தாமே, அந்த தாழ்மையை நாங்கள் தரிப்பதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் தாழ்த்தும் போது நீர் எங்களை வாழ்ந்திருக்க வழிகாட்டுகிறவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் தாழ்ந்திருக்க கற்றுக்கொள்வதற்கு உதவி செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.